ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நாமினேஷனில் யார் யாரெல்லாம் வந்திருக்கா, என்னென்ன ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க, யார் தப்பிச்சிருக்கா அப்படின்ற தகவல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிங்கன்னா இன்னும் சில பேருக்கு அந்த வீடியோ வந்து போகும். அதனால் நம்ம கேட்குறோம். ஸோ அதையும் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு இப்போது. ஏன்னா ஒயில்டு கார்டில் ஒரு குறும்படத்தை போட்டு சும்மா எலிவேட் பண்ணியிருக்கானுங்க. ஒயில்டு கார்டாக உள்ளே இருக்கிறவங்களா பார்த்துருவோமா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது கேமுடைய டைமென்ஷனை ஓரளவுக்கு வந்து மாற்றும் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? இதில் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டாஸ்க் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் டாஸ்க் மட்டும் இல்லை, இன்னும் நாலு கெஸ்ட் வராங்களாம் உள்ள. என்னடா இது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இந்த பிக் பாஸில் இது ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் கெஸ்ட் வச்சுட்டு வர்றதுனால தான் டிஆர்பி இல்லை. இப்போ இன்கேஸ் நீங்கள் சாண்ட்ரா பண்ண சீக்கிரம் டாஸ்க் கொடுத்து உள்ளே வந்து கெஸ்ட்டாக அவங்கள போட்டுட்டு, இல்லை இவங்கள வந்து இன்னொருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜராக வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போ பாரு திவாகர் அசிஸ்டன்ட் மேனேஜர் மேனேஜரை போட்டு கெஸ்ட்டு ஃபுல்லாக சாண்ட்ரா, அப்புறம் வந்து நம்ம இவங்க யார் திவ்யா, பிரஜன், அப்புறம் வந்து அமித், இவங்கெல்லாம் போட்டோன்னு வைங்களேன். இப்போது கெஸ்ட்லேருந்து யாராவது வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கணும், இந்த மாதிரி உள்ளே இருக்க அவங்கள வந்து நீங்கள் கடுப்பேற்றணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க அடங்கி போகிறப்ப திடீர்னு வந்து கடுப்பாவாங்க. இல்லை ஒரு மூணு பேர் கடுப்பேற்றணும், வேலையை விட்டு தூக்கணும், இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் டாஸ்க். அதுதான் மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். ஸ்கூல் டாஸ்க் அடுத்த வாரம். அந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கெஸ்ட்டோ இல்லை மூணு கெஸ்ட்டோ திருப்பி வந்து உள்ளே வராங்க. யாராக வருவாங்கன்னா ஹெட் மாஸ்டர், பிரின்சிபல் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் அப்படி தானே பண்ண முடியும். ஹோட்டல் டாஸ்கில் அப்படி வந்து பண்ணலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஸோ அதனால் எப்படி வராங்கிறத நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, அடுத்து NOMINATION LIST பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒம்பது பேர் உள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் கேப்டன் வராங்கிறத பொறுத்து தான். இப்போது அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ சாண்ட்ரா நாமினேஷன் பாஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க, அவங்களுக்காக தான் ஆடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வாங்கி தான் புருஷனை காப்பாற்றினாங்கன்னு வைங்க, இன்கேஸ் பிரஜனுக்கு கொடுக்குறாங்க. Okay, so Sandra is not nominated அப்படின்ற மாதிரி கணக்கு. ஓகேவா? இப்போ பிரஜனை கொடுத்துட்டு அவங்க இருந்தாலும் அவங்க not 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 nominated. இப்போ பிரஜன் கொடுத்தா பிரஜன் தப்பிச்சிருவான். ஆனால் சாண்ட்ரா வந்து உள்ளே வந்துடுவாங்க நாமினேஷன்ஸ்குள்ளே. ஓகேவா? அவங்க ஒரு நாமினேஷன் டேரெக்டாக பண்ணலாம். சாண்ட்ரா ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தால் பாரு திவாகரை தவிர்த்து உள்ள யார் குரூப் லீட் பண்ணுறா, இன்னொரு குரூப் கனி. ஸோ கனியை டைரெக்டாக உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா வேற லெவல் மாசு. இதை சாண்ட்ரா செஞ்சுருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ அந்த வகையில் சாண்ட்ரா வந்து ஸ்ட்ரைட்டாக நாமினேட் பண்ணது கனி. அவங்க பாஸை வந்து பிரஜனுக்கு கொடுத்துருந்தா சாண்ட்ரா உள்ளே வருவாங்க, இல்லாட்டி பிரஜன் உள்ளே வருவாங்க. ரெண்டு பேர். திவ்யா கணேஷ் கண்டிப்பாக உள்ளே இருப்பாங்க, மூன்று. அமித் பார்கவ் கண்டிப்பாக வருவார். ஏன்னா ஒயில்டு கார்டுலேருந்தே அவங்களை தூக்குவாங்க. Because அவர் ரொம்ப வீக்காக இருக்கார், சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்றதுனால ஒயில்டு கார்டுலேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அமித் ஒரே ஒருத்தன் தான் மிஸ் பண்ணுவான் ஒயில்டு கார்டுலேருந்து அவன். ஏன்னா நாமினேஷன் பாஸ் எடுத்துட்டாங்க. நான் இப்போ நாலாயிடுச்சா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கன்ஃபார்ம், சரியா? அப்புறம் பார்வதி கண்டிப்பாக குத்துவாங்க. ஓகே, அடுத்து சுபிக்ஷா. சுபிக்ஷா ரொம்ப நாளாக வந்து டிவி கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்து எவனாவது ஒருத்தன் ஃபோன் பண்ணி இது பண்ணி குத்துவான். இப்போ நான் சொன்ன மாதிரி கனி கொடுத்துருந்தாங்கன்னா கனி, பார்வதி கொடுத்துருந்தா பார்வதி, சரியா? அதே மாதிரி கனி கேங்லேருந்து மூணு பேரில் ஒரு ஆள் வருவாங்க, எஃப்ஜே, ரம்யா, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கெமி. இந்த மூணில் ஒரு பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டோட்டலாக கணக்கு தான் எட்டு பேர், சரியா? ஸோ இப்போ திவ்யா கேப்டன் ஆகிட்டா வைஸ் வர்ஸ் அதே மாதிரி தான். திவ்யா தப்பிச்சிருவாங்க, சாண்ட்ரா இல்லை பிரஜன் தப்பிச்சிருவாங்க. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க, மிச்சம் ரெண்டு பேர் வருவாங்க. அந்த மாதிரி யார் தப்பிக்கிறாங்களோ அவங்கள விட்டுட்டு மிச்சவங்களை யோசிச்சுக்கோங்க. இப்போ சபரி தப்பிச்சிட்டாருன்னா, கேப்டன் ஆகிட்டாருன்னா சபரி வந்து உள்ளே வரமாட்டார். இன்கேஸ் ஆகலன்னா சபரி வந்து நாமினேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஃப்ளோ. எட்டுலேருந்து ஒம்பது பேர். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் சபரி ஆயிருந்தாருன்னா திவ்யா, அமித், பிரஜனுக்கு சாண்ட்ரா கொடுத்துருந்தாங்கன்னா சாண்ட்ரா, அரோரா, வியானா, பார்வதி, சுபிக்ஷா, கெமி மற்றும் எஃப்ஜே. ஓகே, இவ்வளோதான். ரம்யா இல்லை சா மிஸ் ஆகிருப்பாங்க, ஏதாவது ஒன்று. கனி கேங்லேருந்து ஒருத்தவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க. கனியை வந்து டைரக்ட் நாமினேஷன் சாண்ட்ரா பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். திவாகரனோட எஸ்கேப் ஆயிடுவார்னு நினைக்கிறேன். அப்புறம் அவ்வளோதான். இதுதான் வந்து நடக்க போகுது. ஒம்பது பேர் நான் சொல்கிற மாதிரி நாமினேஷன்ஸ்குள்ளே கண்டிப்பாக வருவாங்க. இதை நீங்கள் போட்டு பாருங்கள் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இப்படி தான் இருக்குங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் சாண்ட்ரா பிரச்சனை கொடுப்பாங்களா? ஏற்கனவே இண்டிவிஜுவலாக ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருந்த பொழுதும் நீங்கள் இப்படி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டுவீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. மேபி என்னாலும் நடக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் நாமினேஷன்ஸ் முடிவுகள். ஓகே, அதுக்கடுத்து நம்ம வர்றதை வச்சு நம்ம அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் பண்ணலாம். இது என்னுடைய ஒரு கருத்து. ஓகே, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள். இன்னைக்கு என்னென்னலாம் நடந்துச்சு? வேற ஒன்றும் கிடையாது. குறும்படம், சாண்ட்ராவுடைய குறும்படம் போட்ட பிறகு ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க. பயங்கரமாக அடிச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது நைட்டு நம்ம இப்போ எபிசோட் முடித்த பிறகு நம்ம வந்து நமக்கு லைவ் வந்துடும். ஸோ லைவ் வந்தோடனே அதில் நம்ம பார்க்கலாம் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு விஷயம். பார்வதி அண்ட் கேங், அந்த கேங்குடைய ஃபுல் அண்ட் ஃபுல் டைமென்ஷனே மாறிடுச்சு. ஐயோ என்னடா சாண்ட்ரா இப்படி பண்ணியிருக்கா, பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கம் வந்து ஏற்படுத்திருக்கு அந்த குறும்படம். நிஜமாவே சொல்கிறேன், இந்த கேமோட டைமென்ஷனை மாற்றணும். இந்த வாரம் மாற்றலாம் கஷ்டம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். அடுத்து லைட்டாக செய்கிற மாதிரி செஞ்சு வியானாவை வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காரு லைட்டாக.
ரோஸ்ட் மாதிரி கிடையாது, லைட்டாக ரோஸ்ட் பண்ணியிருக்காப்புல. அதே மாதிரி கமருதீன் லாங்குவேஜ் நல்லா பேசுகிறீங்க, பட் ஒரு சில நேரங்களில் வந்து ரொம்ப ஒரு இந்த வாந்தி எடுக்கிற பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, அதுக்கு வந்து லைட்டாக அவருக்கு ஒரு ரோஸ்ட். திவ்யாவுக்கும் கேப்டன்சியில் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. திவ்யாவோட கேப்டன்சி வந்து சரியில்லை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ திவ்யாவுக்கும் ஒரு லைட் ஒரு ரோஸ்ட். இனிமேல் நீங்கள் கத்த வரல இங்கே, நீங்கள் வேறு வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து கண்டஸ்டன்ட் தான், not a host or not a manager. அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து பிட்ட போடாதீங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு அடி. ஓகே, அடுத்து அமித் பார்கவ் அண்ட் எஃப்ஜே. இதில் ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எஃப்ஜேக்கு சப்போர்ட்டிவாக பேசியிருக்காருன்னு சொல்லி விஜய் சேதுபதி, இன்னொரு வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அமித்துக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்காருன்னு சொல்லி விஜய் சேதுபதி. ஆனால் உண்மையிலே தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எஃப்ஜேவோட பீட் பாக்ஸையும் குறைச்சிக்கோங்கன்னு சொன்னார். அதற்கான ஃபுட்டேஜ் ஃபுட்டேஜும் வந்துருச்சு. அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஓகே, ஸோ அமித் என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதி சொன்னாலும் தீபக் போய் சொல்லிட்டு போனாலும் அமித் பண்ணது நியாயம் அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு தான் கண்டிப்பாக வரும். இன்கேஸ் அமித்தை வந்து உடைக்கணும், ஒயில்டு கார்டை வந்து செதறடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க அப்படின்னா மேபி மேபி வேறு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, தீபக் போய் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவர்கிட்ட கொஞ்சம் அப்படி டவுன் பண்ணி சும்மா இறக்கி விடுவாங்க. அப்போ வந்து வேறு லெவலில் வீடு பற்றிக்கும் அந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா. ஸோ இது ஒன்று இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஓகேவா, இவ்வளோ தான் வந்து சினாரியோவே. அப்புறம் திவாகரை ஒரு லைட்டாக ரோஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ம் திவாகரை பண்ணது. அப்புறம் என்ன லாஸ்ட்டாக பிரவீன் வந்து எவிக் பண்ணது. ஸோ பிரவீன் எவிக்ஷன் அப்படிங்கிறது நிஜமாவே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவரே ஒரு மணி நேரம் கிட்ட செட்டில் இருந்து அழுதுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரமாட்டேன்னு சொல்லி யாரையும் பார்க்காம தான் வந்து போயிருக்காராம். அந்த மாதிரி பயங்கரமான ஒரு உத்வேகம் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட், எப்பயுமே கேம் கேம் சொல்லி யோசிக்கிற ஒரு மனுஷன். அப்படி இருக்க மனுஷனை நீங்கள் வந்து தட்டுன்னு தட்டு தூக்கி போட்டீங்கல்ல, அது இந்த அரோரா உள்ளே வச்சுட்டு நீங்கள் அவளை தூக்கி போடும் பொழுது அது நிஜமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீழ்த்தரமான ஒரு முடிவு ஃப்ரம் பிக் பாஸ் டீம். இதை நான் வந்து சத்தியமாக எதிர்பார்க்கல அவங்ககிட்ட இருந்து. சரியா? ஸோ பிரவீன் வந்து எவிக்ட் ஆயிருக்காரு இந்த பிக் பாஸ் வீட்டிலிருந்து அப்படிங்கிறது நிஜமாவே ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸ் அப்படிங்கிறது தான். ஸோ நார்மலாக பிக் பாஸ் ஆடியன்ஸ் பார்க்கும்போதே அவ்வளோ பேருக்கு இவன் இந்த மனுஷன் ரொம்ப எஃபர்ட் போடுறான் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் அவனோட இண்டிவிஜுவாலிட்டி கொஞ்சம் முடிவெடுக்க தெரியாது, கொஞ்சம் குழம்பி அந்த ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பட் அதுக்காக இவன் வந்து வெளியே போகணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மொக்கையான பிளேயர் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. சரியா? ஸோ இதுதான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் நடந்த விஷயங்கள். சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.